இத்தனை நாள் நம்ம எதுக்காக காத்திருந்தோமோ அந்த தருணம் வந்துருச்சு. முத்து கிட்ட பார்த்தீங்கன்னா கறிக்கடை மாமா வந்துட்டு வசமாக மாட்டிக்கிட்டாரு. மாமா வந்து பார்த்துட்டிங்கன்னா மாப்பிள்ளையோட தாய்மாமன்றதுனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுருக்காரு. இதுக்கடையில் தான் பரசு வந்துட்டு எப்படியா நம்ம அண்ணாமலை கிட்ட தாய்மாமனை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வர. ஆனால் வந்துட்டு அவர் வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே ஓடிட்டே இருக்கிறதுனால பார்க்கவே முடியறதில்ல. சரின்னு சொல்லிட்டு முத்துவுமே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சுருக்க டைமில் தான் மாமா கறிக்கடை மாமா வந்துட்டு அங்கே சமையல் செஞ்சுட்டு இருக்க இடத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூப்பிட்டு வந்தப்ப அங்கே பாருப்பா யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இதை பார்த்து முத்து அண்ணாமலை பார்த்தீங்கன்னா யார் இது ரோஹினோட தாய்மாமன் தானே, இப்படி இருக்கும்போது இவர் எங்கே இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, என்ன விஷயம் தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாமா வாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட போய் பேச உடனே இதை பார்த்து அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாரு. நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்ல அவருமே வந்துட்டு பயத்தில் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வாய் கொள்ளாது. அந்த டைமில் தான் ரோஹினியுமே வந்துட்டு மேக்கப் போட்டுன்னு இருந்தவங்க முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா மாமா மாமா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோஹிணி அண்ணாமலையுமே வந்துட்டு என்ன ரோஹிணி உங்கள் மாமா இங்கே வரதே என்கிட்ட சொல்லவே இல்லை, என்ன விஷயமா வந்திருக்காரு, எதனா இப்படியான விஷயமா அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த ஃப்ரெண்டோட இது வந்து இவர் சொந்தக்காரன், அதனால தான் சும்மா கல்யாணத்துக்கு வந்து போகிறேன்னு என்கிட்ட சொன்னார், நான் தான் இது பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு எடுத்துக்கல அப்படின்னு சொல்ல, சரி சரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் கூப்பிட்டு போய் அண்ணாமலை பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்துட்டு மாப்பிள்ளையை உட்கார வைக்கணும், பொண்ணு மாப்பிள்ளையோட தாய்மாமன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் கூப்பிட உடனே இவருமே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. இன்றைக்கான ரோஹிணி மாட்டினாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.